சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அனைத்து வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களுக்கும் அனுமதி அளிக்க இலங்கை முடிவு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அடுத்த ஆண்டு முதல் தனது துறைமுகங்களில் அனைத்து வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களுக்கும் அனுமதி அளிக்க இலங்கை முடிவு செய்துள்ளது. இந்திய பெருங்கடல் பகுதியில் சீன ஆராய்ச்சி கப்பல்களின் நடமாட்டம் அதிகரித்ததால் அது குறித்து இலங்கை அரசிடம் மத்திய அரசு கவலை தெரிவித்தது. அந்த கப்பல்கள் உளவு பார்க்கும் கப்பல்களாக இருக்கலாம் என்பதால் அவற்றை இலங்கை துறைமுகங்களில் நிறுத்த அனுமதிக்க வேண்டாம் என்றும் அந்த நாட்டிடம் மத்திய அரசு வலியுறுத்தியது. இதேபோல சீன கப்பல்கள் குறித்து இலங்கையிடம் அமெரிக்காவும் கவலை தெரிவித்தது. இதனையடுத்து கடந்த ஜனவரியில் தனது துறைமுகங்களில் வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களை நிறுத்த இலங்கை தடை விதித்தது. எனினும் ஒரு சீன கப்பலுக்கு மட்டும் அனுமதி அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் இலங்கை வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி அரசுமுறை பயணமாக ஜப்பான் சென்றார். அங்கு அந்த நாட்டு ஊடகத்திடம் அவர் தெரிவித்துள்ளதாவது, இலங்கை துறைமுகத்தில் வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களை நிறுத்த அடுத்த ஆண்டு ஜனவரி வரை தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அந்த தடை நீக்கப்பட்டு அனைத்து வெளிநாட்டு ஆராய்ச்சி கப்பல்களையும் இலங்கை துறைமுகங்களில் நிறுத்த அனுமதி அளிக்கப்படும். பிற நாடுகளுக்கு இடையிலான பிரச்சினையில் எந்தவொரு நாட்டுக்கும் ஆதரவாக இலங்கை இருக்காது என தெரிவித்துள்ளார். நைஜீரியா நாடு முழுவதும் மின்சாரம் நிறுத்தம், மக்கள் அவதி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ஆப்பிரிக்க நாடான நைஜீரியாவில் சமீப காலமாக மின் உற்பத்தி குறைந்து வருகின்றது. அதன்படி மின் உற்பத்தி நான்கு ஆயிரம் மெகாவாட்டிலிருந்து வெறும் ஐம்பத்தி ஏழு மெகாவாட்டாக குறைந்தது. எனவே தென்கிழக்கு மாகாணங்களான அபியா, அனம்ப்ரா, எபோன்ஜி, எனுகு மற்றும் இமோவில் உள்ள பகுதிகளுக்கு மின்சாரம் வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டது. இதனால் நாடு முழுவதும் லட்சக்கணக்கான மக்கள் அவதிக்கு உள்ளாகினர். மேலும் ஏராளமான தொழிற்சாலைகளும் இந்த மின் நிறுத்தத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டன. கடந்த ஒரு வாரத்தில் இது நான்காவது நாடு தழுவிய மின் நிறுத்தம் ஆகும். இதுகுறித்து மின்சாரத்துறை மந்திரி அடேபாயோ அடேலாபு கூறுகையில், கபவர் கிரிட் செயலிழந்ததால் போதுமான மின் உற்பத்தி செய்வதில் சிக்கல் ஏற்பட்டு உள்ளது. எனவே அதனை மறுசீரமைக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன என தெரிவித்துள்ளார். உலகளாவிய குழப்பங்களுக்கு இடையே ஒரு நிலையான அரசாக சீனா இருந்து வருகிறது என்று ஹங்கேரி நாட்டின் பிரதமர் விக்டர் ஆர்பன் கூறியுள்ளார் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. உக்ரைன் நாடு நேட்டோ அமைப்பில் இணைவதற்கு எதிராக அந்த நாட்டின் மீது ரஷ்யா படையெடுத்தது. ராணுவ நடவடிக்கை என்ற பெயரிலான இந்த போரானது இரண்டு ஆண்டுகளுக்கும் கூடுதலாக நீடித்து வருகின்றது. இரு நாடுகளும் தூதரக அளவிலான பேச்சுவார்த்தை வழியே சமரசம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என இந்தியா தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. உலக நாடுகளும் இதனை முன்னிறுத்தி வருகின்றன. எனினும் போரானது முடிவுக்கு வராமல் தொடர்ந்து வருகின்றது. இந்த நிலையில் ஹங்கேரி நாட்டின் பிரதமர் விக்டர் ஆர்பன் போரில் ஈடுபட்டுள்ள ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு கடந்த வாரம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். நீண்டகால போரை முடிவுக்கு கொண்டு வந்து இரு நாடுகளிடையே அமைதி திரும்புவதற்கான நலனுக்காக ஆலோசனை மேற்கொள்வதற்காக அவருடைய இந்த சுற்றுப்பயணம் அமைந்திருந்தது. இந்த சூழலில் அவர் திடீரென சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். அவரை சீன அதிபர் ஜி ஜின்பிங் இன்று நேரில் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு பற்றி சீனாவில் இருந்து வெளிவரும் சிசிடிவி என்ற அரசு ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியில், ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய இரு நாடுகளும் மீண்டும் நேரடி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அமைதிக்கான தீர்வு எட்டப்பட வேண்டும். இதற்கு உலக நாடுகள் உதவ முன்வர வேண்டும் என்று அதிபர் ஜின்பிங் கேட்டுக் கொண்டார் என தெரிவித்துள்ளது. பதவி விலகல் கடிதத்தை கையளித்த பிரான்ஸ் பிரதமர் அட்டல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. பிரான்சில் நேற்று வெளிப்பட்ட பொதுத் தேர்தல் முடிவுகளை அடுத்து பிரதமர் கப்ரியல் அட்டல் இன்று தனது பதவி விலகல் கடிதத்தை அந்த நாட்டு அதிபர் இமானுவேல் மெக்ரோனிடம் கையளித்துள்ளார். நேற்றைய தேர்தலில் இடதுசாரி அணி ஆச்சரியமாக வெற்றியை பெற்ற நிலையில் மக்கரன் தரப்பு அரசாங்கம் முடிவுக்கு வந்துள்ளதை இந்த நகர்வு எடுத்து காட்டியுள்ளது. இந்த தேர்தலில் அதி தீவிர வலதுசாரி அணியான மரீன் லுப்பனின் தேசிய பேரணி கட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் என கணிக்கப்பட்டிருந்த போதிலும் இடதுசாரிகளின் ஒன்றிணைவு வெற்றியை தடுத்து நிறுத்தியுள்ளது. இந்த தேர்தலில் இடதுசாரிகள் அதிகமான ஆசனங்களை கைப்பற்றியுள்ள போதிலும் எந்தவொரு கட்சிக்கு பெரும்பான்மை அற்ற நிலை உருவாகியுள்ளமை நாட்டை புதிய அரசியல் நெருக்கடிக்கு தள்ளியுள்ளது. பிரான்சில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட நாடாளுமன்ற தேர்தலின் இரண்டாம் கட்ட வாக்கெடுப்பு நேற்று நடத்தப்பட்டிருந்த நிலையில் அதன் முடிவுகள் வெளியாகி இருந்தன. ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஆசனங்களை கொண்ட நாடாளுமன்றத்தில் எந்தவொரு கூட்டணியும் பெரும்பான்மையை பெறாத நிலைமை ஏற்படுத்தப்பட்டுள்ளதை அடுத்து பிரதமர் கப்ரியல் அட்டல் இன்று முற்பகல் தனது பதவி விலகல் கடிதத்தை அரச தலைவர் இமானுவேல் மெக்ரோனிடம் கையளித்துள்ளார். அந்த வகையில் ஜூன் லுக் மிலன்சோன் தலைமையிலான நியூ பாப்புலர் புரண்ட் என்ற இடதுசாரி கூட்டணி முப்பத்தி இரண்டு தசம் ஆறு வீத வாக்குகளுடன் நூற்றி எண்பத்தி எட்டு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. இமானுவேல் மெக்ரோனின் மையவாத கட்சி இருபத்தி ஏழு தசம் ஒன்பது வீதமான வாக்குகளுடன் நூற்றி அறுபத்தி ஒரு ஆசனங்களையும் மரைன் லு பென்னின் தேசிய பேரணி கட்சி தலைமையிலான கூட்டணியானது இருபத்தி நான்கு தசம் ஆறு வீத வாக்குகளுடனும் நூற்றி நாற்பத்தி இரண்டு ஆசனங்களை வெற்றி கொண்டுள்ளன. இந்தோனேசியா தங்கச் சுரங்கத்தில் நிலச்சரிவு, பதினோரு பேர் பலி, பத்தொன்பது பேர் மாயம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. கிழக்கு ஆசிய நாடுகளில் ஒன்று இந்தோனேசியா. கனிம வளம் நிறைந்த நாடுகளில் ஒன்றாக உள்ள இந்தோனேசியாவில் ஏராளமான சட்டவிரோத தங்கச் சுரங்கங்கள் இயங்கி வருகின்றன. இந்த நிலையில் அங்குள்ள சுலவேசி தீவில் கோரோண்டாலோ பகுதியில் இயங்கி வந்த சட்டவிரோத தங்கச் சுரங்கத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக இடைவிடாது பெய்த கனமழையால் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. சுரங்கத்தின் தங்கத்தை தோண்டி எடுக்கும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த தொழிலாளர்கள் இந்த திடீர் நிலச்சரிவில் சிக்கியுள்ளனர். தற்போது வரை பதினோரு பேர் சடலமாக மீட்கப்பட்டுள்ள நிலையில் மாயமான பத்தொன்பது பேரை மீட்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.